வணக்கங்க. Multi Roof சேனல்லேருந்து நாங்கள் பேசுகிறோங்க. நீங்கள் இன்றைக்கி நம்ம மக்களுக்காக ஒரு புதிய இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நம்ம ஒரு புதிய ஒரு பொருளை வந்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அதுக்காக நமது சார் வந்து யுவராஜன் ஐயா வந்திருக்கிறாரு. வணக்கங்க ஐயா.
வணக்கங்க.
நாங்கள் Multi Roof சேனல்லேருந்து வந்திருக்கிறோங்க.
சரிங்க.
இன்றைக்கி நீங்கள் ஏதோ புதிய ஒரு பொருளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா சொன்னீங்க.
ஆமாங்க.
அது மக்களுக்காக என்ன பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
நான் சொல்கிறேங்க.
சொல்லுங்க ஐயா.
பயோ டிகிரேடபிள் கேரி பேக்.
ஓ, அப்படின்னாங்க ஐயா.
அப்படின்னா வந்துங்க, இது வந்து பிளாஸ்டிக் இல்லை.
சரிங்க.
பிளாஸ்டிக் பை நிறைய வருதுங்க இல்லைங்க.
ஆமாங்க.
அது யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட்டில் தடை பண்ணுறாங்க.
ஆமாம்.
அங்கங்கே ஃபைன் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இது வந்து அதனால் வந்து
ஃபைன் பண்ணுறத விட இது பிளாஸ்டிக்கு நமக்கு உபயோகிக்கக்கூடாதுங்க ஐயா.
உபயோகக்கூடாது.
கண்டிப்பாங்க ஐயா.
உபயோகக்கூடாது. சீக்கிரம் அது மக்கி போகாது. அதனால் தடை பண்ணுறாங்க.
கண்டிப்பாக. 1000 வருஷம் மக்காதுன்னு சொல்கிறாங்க.
மக்காதுங்கிறாங்க.
அதாங்க.
அதுக்கு மாற்றாக வந்து இந்த பயோடிகிரேடபிள் கேரி பேக்குங்கிறது இதில் மக்காச்சோளத்துலேயும் ரப்பர் பால் இருக்குது பாருங்க.
ஓ. ஓ. ஆமாங்க.
அதுலேயும் மிக்ஸ் பண்ணி செய்கிறாங்க.
ஓஹோ.
நல்ல வலுவாக இருக்கும், நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். பை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங். கேரி பேக் மாதிரியே இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சரிங்க ஐயா.
கேரி பேக் மாதிரியே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
சரிங்க.
இது வந்து கவர்மெண்ட் வந்து அங்கீகாரம் பெற்றது.
அருமை அருமை.
கியூஆர்டி கோடு எல்லாமே பிரிண்ட் பண்ணி தான் வரும்.
சரிங்க.
அந்த கியூஆர்டி கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது அது எல்லா லைசன்ஸு அந்த கம்பெனியோட எல்லா வாங்கின லைசன்ஸும் டீட்டெயில்ஸும் அதில் கிடைச்சிரும்.
சரிங்க. டீட்டெயில்ஸில் அதில் இருக்கும். கிடச்சிரும்.
அது மொதல் இதை கவர்மெண்ட் வந்து பார்த்தாங்கன்னா அவங்க ஸ்கேனே பண்ண மாட்டாங்க. பையை பார்த்தாவே தெரியும் இந்த பையை அனுமதி பண்ணலாம் அப்படின்ட்டு.
சரிங்க சரிங்க.
அதனால் தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம். நன்றிங்க ஐயா. இது வந்து மக்கள் வந்து யார் வேணால் யூஸ் பண்ணலான்னு சொன்னீங்க.
ஆமாம், பண்ணலாம்.
தாராளமாக இப்போ பிளாஸ்டிக் கிடையாதுன்னு சொன்னீங்க.
ம்.
இதில் வந்து நீங்கள் புதுசாக என்ன அறிமுகப்படுத்த போகிறீங்க ஐயா இன்னைக்கு?
இதில் வந்துங்க பை, இந்த பையில் வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்கலான் இருக்கோம்.
ஓ, தனித்தனி அவங்கவுங்க நிறுவனத்து பேரில்.
அவங்கவுங்க நிறுவனத்து பேர்லேயே பிரிண்ட் பண்ணி கொடுக்கலான் இருக்கோம்.
ஓ, அது சரி, சூப்பர்.
ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்டு, பேக்கரி, ஃபுட்வேர் இருக்கு இல்லைங்க, அதாவது செப்பல்ஸு சம்மந்தப்பட்ட இதில் பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க சரிங்க. ஓ, ஆ, ஆமாங்க. எல்லா நிறுவனத்துக்கும் பண்ணி தரலாங்க. அது
இப்போ வந்து பேக்கரிக்கு ஒரு 10க்கு 14, 13க்கு 16 தேவைன்னா, செப்பல்ஸ் கடைக்கு 16க்கு 20, 17க்கு 23 தேவைன்னு வைங்க. அவங்கவுங்க சைஸுக்கு தகுந்த மாதிரி இதுலையே நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுப்போம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. நீங்கள் சைஸ் வரையாக சொன்னீங்க.
ம்.
அதில் மாதிரி எதாவது வச்சுருக்கீங்களா? சாம்பிள்ஸ் வச்சுருக்கீங்களா?
சாம்பிள்ஸ் இருக்குங்கய்யா.
ஒன்று காமிங்க.
எல்லா சாம்பிள்ஸ் இருக்குங்க. இந்த இது பாருங்க.
ஓஹோ! இது வந்து நான் அவங்க நிறுவனத்து பேரில் வச்சு அடிச்சிருக்கிறீங்க.
டபுள் கலரில் அடிச்சிருக்கு. ஆமாம், அவங்க இதில் ஹோட்டல்னால் ஹோட்டலு, இல்லை பேக்கரிக்கார் கொடுத்தாங்கன்னா பேக்கரி அவங்க பேர்லேயே அடிச்சு கொடுத்துடலாம்.
சரிங்க ஐயா. ஓ! இது வந்து இப்படி தலையில் பிடிச்சிருக்கீங்க காமிக்கிறதுக்காக.
ஆமாம், இது காமிக்கிறதுக்கோசரம் பிடிச்சிருக்கேன்.
சரிங்க.
இந்த இது இப்படி பாருங்க,
ஓ! இப்படி ஓ நேர் பாகம். சரி, புரியுது புரியுதுங்க. நீங்கள் அப்படியே காமிங்க ஐயா, பரவாயில்ல. ஆ.
ஏன்னா கீழே பின் பண்ணியிருக்கு, அப்படியே உங்களுக்கு காமிக்க ஈஸியாக இருக்குது, அதனால் பார்க்குறோம்.
சரிங்க. சரி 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 சரிங்க சரிங்க.
அடுத்தது எடுத்திங்கன்னா இது பாருங்க, டபுள் கலரில் அடிச்சிருக்கு. இந்த சைடு அடிச்சிருக்கு, இந்த பக்கம் அடிச்சிருக்கு.
இந்தாண்டி அடிச்சிருக்கு. ஓ ஓ ஓ ஓ
அடுத்தது வந்துங்க இந்த கலர் பாருங்க, பிளாக்கும் ராணி ரோஸில் அடிச்சிருக்கு.
ஓ! அவங்கவுங்க நிறுவனத்து பேர்லேயே அடிச்சிருக்கு. ஓ! அருமை அருமைங்க ஐயா, நல்லாயிருக்கு.
நீங்கள் அவங்க என்ன கலர் கேட்குறாங்களோ அதே கலர்லேயே அடிச்சு கொடுக்கலாம்.
அதில் அடிச்சிடலாம். Super super super.
Single பிரிண்ட்டை ஒரு சைடாகவும் அடிக்கலாங்க, டபுள் சைடாகவும் அடிக்கலாம்.
சரிங்க சரிங்க.
இது மாதிரி இது டபுள் சைடு தான் அடிச்சிருக்கு.
இந்த ஒரு மாதிரி தான் பண்ண முடியுங்களா எப்படிங்க ஐயா?
இல்லைங்க, இதுலேயே கலரு, அதாவது ட்ரிபிள் கலரில் கூட அடிக்கலாங்க. இன்னும் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரீமியம் வேணுமா, ப்ரீமியராக வேணும்னா ட்ரிபிள் கலரில் அடிக்கலாம், டபுள் சைடு அடிக்கலாம், ஒரு சைடு அடிக்கலாம்.
சரிங்க. ஆ.
எப்படி வேணாலும் அவங்களோட சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் பண்ணி கொடுப்போம்.
சரிங்க சரிங்க
இந்த இது பாருங்க, ஒரு சைடு மட்டும் பிரிண்ட் பண்ணிடுவாங்க. இந்தாண்ட பிரிண்ட் இல்லை, இந்த ஒன் சைடு பிரிண்ட்டு, ஒன் சைட்லேயே டபுள் கலரு, சிங்கிள் கலர்லேயே அடிக்கலாம்.
சரிங்க. ஓ ஓ ஓ! அவங்க ஒரு சைடு போதுன்னு சொன்னால் போதும். சரிங்க சரிங்க சரிங்க. சரிங்க ஐயா. சரி.
இது போக
சரிங்க ஐயா.
இன்னொன்று வந்துங்க, இந்த ப்ரீமியராக மெயினாக ரொம்ப லக்ஸுரியான கடை.
இது என்ன கலரே வந்து கவரே வந்து கலரே கலராக இருக்குதுங்க ஐயா.
ஆமாம், இதை வந்து கலர் பண்ணிங்க, ஒரு கேரி பேக்கை கலர் பண்ணி பிரிண்ட் பண்ணலாம்.
ஆ. இது கெமிக்கல் இல்லைங்களா ஐயா இது?
இது ஃபுட் கலர்.
அப்படிங்களா?
சாதாரணமாக இதுலேயே மிச்சர்லாம் வச்சு சாப்பிடலாம் வச்சுங்களேன். ஏன்னா Food Colour, இது ஃபுட் கலர்.
ஓ! Food colour. சரி சரிங்க சரிங்க சரிங்க
இது மொத்தமாக 24 32 கலர் வருதுன்னு வைங்க.
சரிங்க.
லைட் கலர்லேயும் அடிக்கலாம், டார்க் கலர்லேயும் கேரி பேக்கை பிரிண்ட்டு கலர் பண்ணி அடிக்கலாம்.
ஆ. பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
கலர் பண்ணி பிரிண்ட் பண்ணலாம்.
நம்ம கேட்குற கலரில் நீங்கள் படித்து கொடுத்துருவீங்க.
ஆமாம், கலர் பண்ணி பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ ஓ! இல்லை, நம்ம கேட்குற கலரில் இந்த கேரி பேக் பண்ணி நீங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாம், அடித்து கொடுக்குறோம். இது பாருங்க, இது ஐஸ் மெரூன் கலருங்களா?
சரிங்க.
இது பாருங்க, இந்தாண்ட பிரிண்ட் ஆகிருக்கு, இந்தாண்டையும் பிரிண்ட் ஆகிருக்கு.
ஓ ஓ ஓ! ரெண்டு பக்கம் பிரிண்ட் ஆகிருக்குது. சரி,
இல்லை சிங்கிள் ஒரு சைடு மட்டும் வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இது மாதிரி பச்சை கலர்லேயும் பண்ணி தரீங்க.
இதே மாதிரி இந்த மாதிரி பச்சை கலரு.
ஓ ஓ ஓ ஓ ஓ! அது சூப்பராக இருக்குது பாருங்க.
இது பாருங்க, ஒரு ஆரஞ்சு இதில் டிசைன் பண்ணி இப்படி பண்ணலாங்க.
ஆஹா! அற்புதமா. ஓ ஓ ஓ! பிரியாணி. இது பிரியாணி கடைங்களாட்டுருக்கு ஐயா.
ஆமாம், பண்ணலாங்க.
சரி சரிங்க.
அதே மாதிரி சாண்டில் பாருங்க, இது மாதிரி ஒரு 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 இங்கு ப்ளூ கலர்.
அப்படியே தொக்கா டிசைன் மாதிரி, இங்கு ப்ளூ அப்படியே நல்லா பேனராட்டம் வர மாதிரி. ஆ.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணலாம்.
சரிங்க.
அடுத்தது வந்துங்க சாண்டில்.
ஸோ சாண்டில்
சாண்டில் கலரை வந்து இந்த பேக்கை வந்துங்க சாண்டில் கலர் பண்ணி இந்த இது பாருங்க பண்ணி ரெட் கலரு, பிளாக்கு இப்படி அடிக்கும்போது நல்லா ப்ரீமியமாக இருக்கும்.
இப்படி திருப்பிங்க ஐயா பார்க்கலாம். ஓ ஓ ஓ! சூப்பர், அருமை. ஆ. ஓ ஓ ஓ! இந்த மாதிரி பண்ணலாம். ப்ரீமியமாக இருக்கும்.
இன்னும் எக்ஸிக்யூட்டிவாக நல்லாயிருக்கும்.
அவங்களுக்கு வந்து இது என்ன சுமாராக வந்து நம்ம பண்ணக்கூடிய இந்த விளம்பரத்தை நமக்கு சின்ன ஒரு செலவினத்தில் நல்ல ஒரு விளம்பரத்தை காட்டலாங்கிறீங்க.
ம். ம். ஆமாங்க, காட்டலாம்.
நல்ல விளம்பரத்துக்கு பண்ணலாம். ஓஹோ ஹோ ஹோ.
ரொம்ப செலவெல்லாம் அதிகமாக வராதுங்க.
ஆமாம்.
பிரிண்டிங்னா ரொம்ப அதிகமெல்லாம் வராது.
அதை நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது கரெக்டாக சொல்லுவீங்களே ஐயா?
நல்லா சொல்லுவோம். எங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா மொத்தமாகவே இந்த சின்ன சைஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கம்மியான சார்ஜ் வருது.
சரி. சரிங்க. ஆ. சரிங்க ஐயா. இது எங்கே நீங்கள் அனுப்பலாம்? எங்கே வேணால் அனுப்புவீங்களா?
தமிழ்நாடு எங்கேருந்து ஃபோன் பண்ணாலுங்க அவங்களோட லோகோ என்ன அட்ரஸ் வேணுமோ அந்த லோகோ, அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு எல்லாம் அமுச்சு விட்டாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு லாரி டிரான்ஸ்போர்ட் மூலிமா அமுச்சு விட்ருவோம்.
ஆ. ஆ. ம். அனுப்பிச்சி கொடுத்துருவீங்க. சூப்பர் சூப்பர் சூப்பருங்க ஐயா. ஆ.
எங்களுக்கு நீங்கள் ஜிபேல அங்கேருந்து நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா ஓகே.
ஓகே, அவ்வளோதான். Okay okay. தமிழ்நாடு அப்போ எந்த சின்ன சிறு நிறுவனமாகட்டும் பெரு நிறுவனமாகட்டும் யாருக்கு வேணால் பண்ணி தருவீங்க.
ம். பண்ணி தருவோம்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. நல்லா சொன்னீங்க. இந்த கவர் வந்து பிளாஸ்டிக் இல்லை, இதோட தன்மை எப்படின்னு சொன்னீங்க.
ம். ம்.
மக்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருந்தது.
ம்.
நாங்கள் மீண்டும் சந்திக்கிறோங்க ஐயா. நன்றி, வணக்கங்க.
இதில் இன்னொன்று வந்துங்க, இந்த பிளாக்கில் பண்ணி பிளாக்கில் வந்து கலர் பண்ணி கோல்டு கலர் அடிக்கிறது, லெமன் மஞ்சள் அடிக்கிறதுலாம் கலரை பேகை பார்த்தாங்க இங்கேருந்து இன்னொன்று ஒரு நல்ல ஒரு ப்ரீமியரான நிறுவனம் இந்த அவங்களோட இதில் பிளாக்லேயோ அவங்க தேவையான கலரில் போடும்போது அந்த பையை எடுத்துகிட்டு போகும்போது ஓ இது இவங்க தான் இந்த கலர் போடுவாங்க அப்படிங்கிறத, இந்த கலர் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பொதுமக்களுக்கே தெரிஞ்சு போயிடுது.
சரிங்க ஐயா. சரிங்க. ம். ம். Super super super.
ஏன்னா ஒரு 30 கவர் 50 கவர் போடுறாங்க வைங்க.
சரிங்க.
இந்த மாதிரி லாலா ஸ்வீட்ஸ்லாம் இது போடுவாங்க, இல்லை இந்த மாதிரி குறிச்ச மாதிரி பிரியாணி கடையில் போடுவாங்க,
சரிங்க. ஓ! அதான் இப்போ பிரத்யேகமாக அந்த கலர் என்னன்னு யாரோட கேரி பேக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
தெரிஞ்சு போயிடுது.
ஓஹோ!
ரெட் கலர் வருதா இவங்க தான் போடுவாங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டில் போடுறாங்களா இவங்க தான் போடுவாங்க, இந்த கலரில் இவங்க தான் கேரி பேக் போடுவாங்க அப்படின்னு இங்கே வாங்கிட்டு வந்தீங்களான்னு சொல்கிற அளவுக்கு
ம். கேட்டு மாரி பேர். அதான் அதான் புரியுது, புரியுதுங்க ஐயா, புரியுது.
பிராண்டட் ஆகி போயிடும், விளம்பரமாட் ஆயிரும். அதாவது செலவு ஒரு கேரி பேக்கோட செலவு வந்து பெருசாக இல்லை, ரொம்ப கம்மி தான்.
ம்.
அது பெரிய விளம்பரமாட்டம் ஆயிரும்.
அதான் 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 புரியுது.
உங்களுக்கு வந்து ஒரு 50 கவர் வெளியே ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னா அது பெரிய விளம்பரமாட்டம் ஆயிரும்.
ம். நன்றிங்க ஐயா, நன்றி. அற்புதமான விளக்கமாக சொன்னீங்க. எல்லா நிறுவன அதிபர்களும் நிறுவனம் செய்கிறவங்களும் வியாபாரம் செய்கிறவங்களும் உங்களை தொடர்பு கொள்வாங்க.
ஆ கண்டிப்பாக நல்லா பண்ணித்தரலாங்க, நல்லா பண்ணித்தரலாங்க.
அவங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
நல்லா நீட்டாக இருக்கும், எங்கள் சர்வீஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு தரம் மட்டும் ஒரு 10-12 நாள் டைம் எடுக்குங்க உங்களை ஆர்டர் வாங்கி. அதுக்கப்புறம் அடுத்ததெல்லாம் வந்து உங்களுக்கு அவ்வளோ டைம் ஆகாது, கொஞ்சம் முன்னாடியே வந்துடும்.
நன்றி, வணக்கம் ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி.
நன்றி.